சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
என்ன சார் வம்பு வீம்பு எங்கே தான் போயிட்டு இருக்கு? யார் வீம்பு பண்றா?
வீம்புன்னா என்ன? தற்புகழ்ச்சி, அகந்தை, தன் பெருமை பேசுதல் இதான் வீம்புன்னு பேச்சு. இங்கே யாருமே அப்படி இல்லை. அடக்கம், அன்பு, பாசம், பரிவு, இங்கே தான் வந்து எல்லாமே இருக்குது. எல்லாரும் ஒன்றா இருக்கணும், ஒருதாய் மக்கள் இணைந்தே செயல்படணும். வெகு தொலைவில் இல்லை. நம்முடைய போராட்டக்களம் என்பது வேறு. இந்த போராட்டம் இல்லை. நாம் காண வேண்டிய போராட்டம் நிறைய இருக்குது. ஒடுக்கப்பட்ட மக்கள் நம்மக்கிட்ட நம்பி வந்திருக்கிறாங்க. தமிழ் சமுதாய மக்கள் நம்மக்கிட்ட நம்பி வந்திருக்கிறாங்க. உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதிலே பாட்டாளி மக்கள் கட்சி தான் தமிழகத்திலேயே முதலிடத்தில் இருந்தது. ஆட்சி அதிகாரத்தில் முதலிடத்தில் இருந்ததோ இல்லையோ, மக்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதிலும் இடஒதுக்கீடிலும் சமூக நீதியிலும் உரிமையை பெற்றுத்தரக்கூடிய இடத்திலே முதலிலே இருக்கக்கூடிய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி தான். அப்பேற்பட்ட இயக்கத்தை யார் கண்ணுப்பட்டதோ தெரியலையே, ஏன் இப்படி பண்றாங்க?
பதவி வெறின்னு சொல்றார் அருள்
யாருக்கு பதவி இருக்கு?
அன்புமணி ராமதாஸ்க்கு.
anbumani பார்க்காத பதவிகளான்னு கேட்கிறேன். அன்புமணி கிட்ட இல்லாத மிகப்பெரிய பதவியான குடும்ப சுகாதாரத்துறை அமைச்சரை வச்சிருந்தவர் அவர். இந்த மாதிரி அருள் மாதிரி ஆளுக்கெல்லாம் பதவி போட்டதே யாரு? பதவி போட்டது யாரு? அன்பு காட்டியது யாரு? ஒண்ணுமே இல்லாமல் நடுத்தருவில் இருந்தவங்க யாரு? சேலத்தில் யாருங்க? சேலத்தில் வந்து அன்புமணி இல்லைன்னா அருள் கிடையாது. அருளை அடையாளம் காட்டி இந்த அளவுக்கு வெகு வேகமாக செயல்பட விட்டது யாருன்னா அன்புமணி தான். அன்புமணி வளர்த்து விட்ட இப்போ அவர் நச்சு பாம்பு மாதிரி அவரையே திருப்பி கொத்துறார். இது நல்லதுக்கு இல்லை. ஏன்னா அது எப்படி அழிக்க பார்ப்பாங்க?
ஜாதியே அழிக்க பார்க்குறாங்க அப்படின்றார்.
இந்த சமுதாயம் தலை நிமிர்ந்து நடக்கிறது என்று சொன்னால், நடக்கும் என்று சொன்னால், எதிர்காலம் இருக்கிறது என்று சொன்னால் அது அன்புமணியை சார்ந்துதான் இருக்கும். ஆளுமை, அறிவு, அன்பு, இப்போ இளைஞர் சக்தி எல்லாம் யாருக்கு இருக்கு? நான் இன்னைக்கு வெளிப்படையாக ஒன்று பேசுகிறேன். இந்த நிகழ்ச்சி மூலமாகவே மக்களுக்கு எல்லாமே தெரிஞ்சே ஆகணும், கட்சிக்காரங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். நாளைக்கு இந்த கட்சியை வழிநடத்த போகிறவர் அவர். கட்சியினுடைய ஒட்டுமொத்தமான எல்லா ஆளுமைகளும் அவரிடம்தான் இருக்கின்றன. அது மாத்திரமல்ல, கட்சி அவர்கிட்ட தான் இருக்குது, சின்னம் அவர்கிட்ட தான் இருக்கு. ஐயாவை இன்றைக்கு எதிர்காலத்திலே கொண்டு சென்று மக்களிடம், ஏற்கனவே ஐயா எதிர்கால மக்களுக்கு தெரிந்தவர் தான். ஆனால் இன்றைக்கு ஐயாவை காலமெல்லாம் மக்கள் இதயத்திலே வைத்து பூஜிக்கிற அளவுக்கு செய்யக்கூடியவரும் மருத்துவர் ஐயா அன்புமணி தான். ஏன்னா அந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல கொண்டு போகணும்னா வேற யாரும் கிடையாது. இன்னைக்கெல்லாம் வந்து GK மணி அருள்லாம் வந்து அந்த தொகுதிகளுக்கே போக முடியாது. எனக்கு அன்புமணி உத்தரவிட்டார் என்று சொன்னால் இவர்களெல்லாம் இன்றைக்கு செல்லா காசுகளாகி விடுவார்கள். நாம ஏன்னா இது இணையக்கூடிய சூழல் வந்து வெகு தொலைவிலே இல்லை. ஒட்டும்
டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய கோபம் குறைஞ்ச மாதிரி தெரியலையே. அவர் என்ன வார்த்தையெல்லாம் சொன்னார்னு பார்த்தீங்கல்ல பிரஸ் மீட்ல?
பார்த்தேன். அதாவது இந்த ராதிகாவோட சித்தி சீரியல் கூட முடிஞ்சிடும். இது 46வது வாரம்ன்றாரு.
அதாவது என்னமோ தெரியல, வார வாரம் இழுத்துக்கிட்டே போகிறாங்க. சப்ஜெக்ட் இருக்கணும் இல்லை, ஒரு அதாவது இழுத்துக்கிட்டு போகிறதுல எந்த விதமான பலனும் இல்லை. நம்ம ஒரு வீணான ஒரு ஏதோ ஒரு சிராய்ப்பு இருக்குது, மன உளைச்சல் இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தா தொடர்ச்சியாக 48 வாரமாக இதையே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி எங்களை போன்றவர்களுக்கு இருக்கு. ஏன்னு சொன்னால் நாங்கள்லாம் உழைச்ச உழைப்பெல்லாம் சாதாரண உழைப்பு இல்லை. ஐயா தலைமையிலே தான் உழைத்தோம், ஐயா காட்டிய வழியிலே தான் நாம் சென்றோம், ஐயா சொன்ன சொல் தான் எங்களுக்கு வேதமாக இருந்தது, வேத வாக்காக இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஐயா இன்றைக்கு சொல்லுகிற ஒவ்வொரு பிரச்சனைகளும், ஏற்படுத்துகிற ஒவ்வொரு பிரச்சனையும் இன்றைக்கு இந்த கட்சியினுடைய எதிர்காலத்திற்கு கேள்விக்குறியாகின்ற சூழல் உருவாகிற பொழுது எங்களை போன்ற உழைத்தவர்கள் 47 ஆண்டுகளாக உழைத்திருக்கிறோம், நாங்கள் எல்லாமே உழைத்திருக்கிறோம். இன்னைக்கு யார் யார் அருள் போன்றவர்கள், GK மணி போன்றவர்களெல்லாம் வளர்ந்திருக்கிறார்கள், நாங்கள் இழந்திருக்கிறோம். இன்றைக்கு ஐயாவை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாம் வளர்ந்திருக்கிறார்கள். அது திருக்கச்சூர் ஆரம்பமாக இருந்தாலும் சரி, எல்லாமே எங்கே இருந்தவங்க, ஓலை குடிசையில் இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட மாளிகை கட்டி திருமலை நாயக்கர் மகாலை விட பெரிய வீடு கட்டிட்டு இருக்காங்க. அருள்ல எப்படி இருந்த ஆட்கள், GK மணிலாம் எப்படி இருந்த ஆட்கள், இன்னைக்கு சாதாரணமாக இருந்த ஆட்கள்லாம் லிஃப்ட் போட்டு வீடு கட்டிட்டு இருக்காங்க ஐயாவை சுற்றி இருக்கிறவர்களெல்லாம். ஒரு முறை அன்புமணி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாருன்னா, இல்லைன்னா என்ன மாதிரி ஆட்களை ஒரு ரவுண்டு அனுப்பிட்டாங்கன்னா எல்லாத்தையும் சுற்றி தொடச்சிருவோம், அவங்கெல்லாம் ஆளே இல்லாத பண்ணிடுவோம் நாங்கள். கட்சியெல்லாம் ஒட்டுமொத்தமாக எப்போ வந்து ஆகிப்போச்சு. அன்புமணி கிட்ட கட்சி இருக்குது, மாவட்ட செயலாளர் இருக்கிறான், பொறுப்பாளர் இருக்கிறான், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்காங்க.
மக்கள் எங்க பக்கம் இருக்காங்கன்னு அவங்க சொல்றாங்க.
எந்த மக்களை காட்டுறாங்க அவங்க? எந்த மக்களை?
பாட்டாளி மக்கள் தான்.
இன்னைக்கு anbumani ramadoss அவர்களை முதலமைச்சர் வேட்பாளர் என்ற மாற்றியதற்கு பிறகுதான் அனைத்து சமுதாய மக்களும், அனைத்து சமுதாய மக்களும் மட்டுமல்ல, சமுதாய மக்கள் உட்பட எல்லோருமே திரும்பி பார்க்கிறார்கள். திரும்பி பார்க்கிற பொழுது தெளிவாக சிறப்பாக வழிநடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அறிவு மிக்கவர் வேறு யார்? நான் கேட்கிறேன், மருத்துவர் ஐயாவினுடைய மனசாட்சிக்கு நன்றாகவே தெரியும் அன்புமணிதான் ஆளுமையானவர் என்று சொல்லி. அப்போ அவரிடம் இருக்கக்கூடிய அந்த சொல்ல முடியாத இன்னும் அந்த 46 எபிசோட்ல 47 என்னைக்குதான் முடிக்கு கொண்டு வர போறான்னு தெரியல. இன்னும் மைய கருத்தாக ஒரு எந்த குற்றச்சாட்டையும் அவர் சொல்ல வைக்கவில்லை. அவர் சரியா வேலை செய்யல, அது செய்யல, இதை செய்யலன்னு சொல்லி இன்றைக்கு நடைபயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது நமக்கு நன்றாகவே தெரியும். இன்றைக்கு ஒட்டுமொத்தமா எல்லாரும் யாரை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார்கள்? கூட்டணி கூட இன்றைக்கு அன்புமணியை சுற்றித்தான் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
பிஜேபி பொறுப்பாளர் ஒருத்தர் வந்து பார்த்திருக்காரு போல. கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சா சார்?
பார்த்துருக்கேன், அதுதான் சொல்றேன். நீங்க சொல்ற மாதிரி அவர் ஏற்கனவே வந்து பாஜகவினுடைய பொறுப்பாளர் ஐயா அவர்கள் மருத்துவமனையில் இருக்கிற பொழுது அவரையும் சந்தித்திருக்கிறார், அன்புமணி அவர்களையும் சந்தித்திருக்கிறார், எடப்பாடியும் சந்தித்து பேசியிருக்கிறார்.
சமாதானம் பேசுறாங்களா?
நீங்க சமாதானத்துக்காக வரல, சந்தித்து பேசுகிறார். ஐயாவை போய் மருத்துவமனையிலே சந்தித்திருக்கிறார், உடல் நலம் விசாரித்திருக்கிறார், அன்புமணியை பற்றி சந்தித்திருக்கிறார், கட்சியினுடைய எதிர்காலம், கூட்டணியினுடைய எதிர்காலத்தை குறித்து பேசியிருக்கிறார். இதுல இருந்து நீங்க புரிந்து கொள்ளுங்கள். ஜெயச்சந்திரன் தெளிவா புரிஞ்சுங்க, ஐயாவை மருத்துவமனையிலே சென்று நலம் விசாரித்திருக்கிறார். அன்புமணியிடம் சென்று இந்த கூட்டணியை வலுப்படுத்துவதற்காகவும் இந்த மாநில அரசை, திராவிட முன்னேற்ற கழக அரசை வீழ்த்துவதற்கான வியூகம் அமைப்பதற்கான திட்டங்களை இன்றைக்கு அவர்கள் வகுத்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் பொருள். அப்பன்னா நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்.
இப்ப கமலாலயம் தானா?
எது ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லை என்று பாட்டாளி மக்கள் கட்சி என்னைக்கு சொல்லுச்சு?
தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இல்லை என்று யார் சொன்னார்கள்? தேசிய ஜனநாயக கூட்டணி இடம்பெறவில்லை என்று சொன்னார்களா? பலமுறை anbumani ramadoss அவர்கள் அழுத்தம் திருத்தமாக நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதையே பலமுறை மருத்துவர் ஐயா அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் தொடர்வதாகத்தான் பொருள். என்னங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் கடந்த தேர்தலை சந்திக்கிற பொழுது பிரதமர் நரேந்திர மோடி வருகிறார், ஆராவரிக்கிறது கூட்டம், எல்லாரையும் பார்த்து கூட்டணி கட்சி தலைவர்களை பார்த்து கொண்டு வருகிறார். அன்புமணியையும் மருத்துவர் ஐயா அவர்களும் அருகிலே இருக்கும் பொழுது பார்க்கிறார், ஆற தழுவி கட்டி அணைத்துக் கொள்கிறார். ஐயாவுக்குரிய மரியாதையை நரேந்திர மோடி கொடுக்கிறது, பாஜக கொடுக்கிறது, நாட்டினுடைய தலைமை அமைச்சர் கொடுக்கிறார். அகமகிழ்ந்து போகிறார் மருத்துவர் ஐயா. காரணம் இந்த
அவர் தானே சொன்னாரு, திடீர்னு பார்த்தா காலையில பாரத் மாதா கி ஜேன்னு கோஷம் போட்டுக்கிட்டு வராங்க, என்னன்னே எனக்கு புரியல, வந்தா விருந்து நடக்குது அப்படி சொன்னவரும் டாக்டர் தான்.
இல்ல உண்மைதான். அண்ணாமலைக்கும் அவருக்கும் என்ன பேச்சுவார்த்தை நடந்ததோ தெரியவில்லை. அண்ணாமலை என்ன சொன்னார் என்று தெரியவில்லை. அண்ணாமலையை ஏன் ஐயாவுக்கு பிடிக்கவில்லை? அன்புமணியே பிடிக்காத சூழல் இன்று இருக்கிற பொழுது அண்ணாமலையை பிடிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏதாவது இருக்கா? ஐயாவுக்கு அண்ணாமலையை பிடிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏதாவது இருக்கான்னு கேட்கிறேன். அது அண்ணாமலை வந்தா மட்டும் பாரத் மாதா கி ஜெய் போட மாட்டாங்க. அது நரேந்திர மோடி வந்தாலும் பாரத் மாதா கி ஜெய் தான் போடுவாங்க. அத்வானி வந்தா, அமித்ஷா வந்தாலும் பாரத் மாதா கி ஜெய் தான் போடுவாங்க. அது பாஜகவுடைய கோஷம்.
சீனியர் டாக்டருக்கு இருக்கிற கோபம் அண்ணாமலை மேலையா இல்லை பிஜேபி மேலையா?
இல்ல, அவருக்கு கோபமே கிடையாதுங்க. அவர் அந்த சூழல்களை தத்ரூபமாக விவரிக்கிறார். அங்க என்ன நடந்தது என்பதை விவரிக்கிறார். அன்புமணி அவர்கள் மீது இருக்கக்கூடிய சிறு சிராய்ப்பு, உராய்வு, அந்த சினம், அதன் காரணமாக இப்படிலாம் நடந்ததுங்க அப்படின்னு அந்த கூட்டணியை விரும்பாதவர் போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்துகிறார்.
இல்லை, கடந்த காலத்துல ஒரு இன்டர்வியூல கூட சொன்னாரு சார், என்டிஏ கவர்மெண்ட்டுக்கு நீங்க எவ்வளவு மார்க் போடுவீங்கன்னு கேட்டப்ப 0க்கு கீழே ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டார்.
அவர் அதே நேரத்தில் எல்லாருக்கும் மதிப்பெண் போட்டு எல்லாருக்கும் இதே மாதிரி கருத்துக்களை சொல்லி அதை அப்புறம் அதிலிருந்து மாறி இருக்கிறார். அதிமுகவுக்கும் மதிப்பெண் போட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்டியை உருவி கொள்வார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அது கோமணத்தை உருவிக்கொள்வார்கள் அப்படின்ற மாதிரியும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப கையெழுத்து போடும்போது டாக்டரும் பக்கத்துல இருப்பாருன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா இருந்தே தீர வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கிறது. ஏங்க, இதுவரையிலே நடந்த எல்லா நிகழ்வுகளும், தேர்தல் நிகழ்வுகளும் அன்புமணி அவர்களும் ஐயா அவர்களும் இணைந்துதான் அதை செயல்படுத்தி இருக்கிறார்கள். அதே நிகழ்வு தான் வருகிற 2026 தேர்தலிலும் நடைபெறும் என்று நான் உறுதியாக சொல்லுகிறேன். நான் அது இன்றைக்கு என்ன பிரச்சனைனா, தமிழ் சமுதாய மக்களுக்கு இன்றைக்கு சரியான அரசியல் கட்சிகள் நாட்டினுடைய பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து தீர்ப்பதற்கான வலிந்து தீர்ந்து போராட்ட ரீதியாக ஏற்கனவே செய்து கொண்டிருந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம் தான்.
சட்டசபையில போயிட்டு அங்க உட்கட்சி மோதல் தானே சார் நடந்துட்டு இருக்கு. அப்பாவு சொல்றாரு சபாநாயகர், உங்க கட்சி பிரச்சனை எல்லாம் வெளியே வச்சீங்க, இங்க மக்கள் பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதாவது ஏற்கனவே அருள் கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்கிறார்.
அருள் வந்து அடங்காத தனத்தாலே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி சேலம் மாவட்டத்திலே அவர் வந்து பாதுகாப்பாக பந்தோபஸ்தாக போய் வரக்கூடிய ஒரு நிலைமை உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே ஜி.கே. மணி அவருடைய நிலைமை வேறு விதமாக இருக்கிறது. ஜி.கே. மணி மீது சற்று கரிசனம் கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அன்புமணி அவர்கள் தாழ்த்தி வருகிறார். ஏற்கனவே தெரியும், ஒரு பொதுக்குழு நடைபெற்றது, அதற்கு போட்டியாகத்தான் இவர்கள் பொதுக்குழு ஏதோ பொதுக்குழு என்ற பெயரில் நடத்தினார்கள். அதே மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னார், 107 மாவட்ட செயலாளர்களில் 7 பேர் தான் என்கிட்ட வந்தால் 100 பேர் அங்கே போயிட்டாங்கனாலே பெரும்பான்மையை அவரே குறிப்பிட்டு விட்டார். அதற்கு பிறகு அவர் போட்டதெல்லாம் ஒப்புக்கு சப்பானா தான் இருக்கும் அப்படின்றது நான் யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை. அதே நேரத்திலே ஐயா அவர்கள் ஜீரோவிலே இருந்து அரசியல் செய்யக்கூடியவர் என்று எனக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட அரசியல் செய்கிறார் என்றுதான் சொல்லுவே தவிர உறுதியாக கட்சி வந்து அன்புமணி அவர்களிடம் இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தில் இருந்து ஒப்புதல் கிடைத்து விட்டது. இப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜக தலைமை பேசுகிறது, அதிமுக தலைமை பேசுகிறது, இன்னும் எல்லா தலைமையும் பேசி கொண்டிருக்கிறது. முடிவெடுக்க வேண்டிய இடத்திலே மருத்துவர் ஐயாவும் அன்புமணி அவர்களும் இருக்கிறார்கள். இந்த பிரச்சனை வேறு, அந்த பிரச்சனை வேறு, இரண்டையும் நம்ம வந்து கலந்து கொள்ள முடியாது. ஆனால் நிகழ்வு பேர் பொறுத்தவரையிலே நம்முடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த அரசு எந்திரத்தை தவறாக பயன்படுத்தி நிர்வாகத்தை சரியாக நடத்தாமல் தமிழ் சமுதாயத்துக்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்றுவதுதான் லட்சியம், நோக்கம் என்று சொல்லி அன்புமணி சொல்லுகிற பாதையிலே தான் இன்றைக்கு மக்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள், கூட்டணி கட்சியினரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாகத்தான் கடந்த நேர்காணலிலே கூட நீங்கள் விஜய் வருவாரா என்று கேட்டால், கால சூழ்நிலையிலே சூழ்நிலைக்கேற்ப இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு விரோதமாக இருக்கிறது என்று சொல்லுகிற பொழுது அதை வலுவாக்குவதற்காக விஜய் போன்றவர்களும் வருவார்கள் என்ற நம்பிக்கையை தெரிவித்தவரும் anbumani ramadoss தான்.
எந்த பக்கம் கூட்டணி?
எது எந்த பக்கம் அதுதான் சொல்ல, வலிமையான வலுவான திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தக்கூடிய ஒரு கூட்டணி. அது வந்து நம்ம சொல்லி
அது என்டிஏவா இருக்கலாம், இல்ல விஜயை உள்ளடக்கி என்டிஏவா இருக்கலாம்.
தேசிய ஜனநாயக கூட்டணிங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே எடப்பாடி தலைமையில் இருக்கிற ஒரு விவகாரம் ஒன்று சென்று கொண்டிருக்கிறது. நான் இப்பொழுது உறுதிபட சொல்ல மாட்டேன். என்று சொன்னால் மருத்துவர் ஐயா அவர்களே நேற்றைய தினம் பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு அவரு பொதுக்குழுல சொல்லுவாங்க அப்படின்றார். பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு அப்படிதான். ஆக இன்றைக்கு anbumani ramadoss அவர்கள் தலைவராக இருக்கிற பொழுது அன்றைய கடந்த கால சூழ்நிலை வேறு, இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் இன்றைக்கு anbumani ramadoss கையிலே வைத்திருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு நிகழ்விலே பார்த்தீர்கள் என்றால் இளைஞர் பட்டாளம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. களத்திலே வேலை செய்து அரசியல் செய்யக்கூடியவர்கள். இங்க காசி பேசிட்டு இருக்க ஆளுங்கெல்லாம் வேலை கிடையாது. அங்க உட்கார்ந்துக்கிட்டு இப்போ ஜி.கே. மணி, அருள் போன்றவர்கள், பக்கத்தில் இருக்கிற 4-5 பேர் சுற்றி பார்த்தீர்கள் என்றால் அரசியலிலே களத்திலே இருக்கிறவர்கள், தேர்தல் பரப்புரையிலே இருந்தவர்கள், உறுப்பினர் சேர்த்தவர்கள் அப்படின்லாம் யாருமே கிடையாது. அங்க சிறைக்கு சென்றவர்கள் அப்படி கிடையாது. இந்த கட்சிக்காக தொடர்ந்து போராடியவர்கள் அப்படியெல்லாம் யாருமே கிடையாது.
ஜி.கே. மணிலாம் இத்தனை வருஷமா இந்த கட்சியில தானே சார் எம்எல்ஏவா இருக்காரு, இந்த கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்காரு.
என்ன பொறுப்புல இருந்திருக்காரு, எங்களை மாதிரியா இருந்திருக்காரு. நாங்கெல்லாம் ஜெயிலில் இருந்திருக்கிறோம், போராடி இருக்கிறோம். 35 முறை நான் ஜெயிலுக்கு போயிருக்கிறேன். ஆரம்ப காலத்தில் லட்சக்கணக்கான உறுப்பினர்களை நாங்கெல்லாம் கிராமத்துக்கு போய் சேர்த்தோம்.
முதல் சாலை மறியல் இருந்து, ரயில் மறியல் இருந்து, தொடர் சாலை மறியல் இருந்து போராட்ட களம் கண்டோம். உங்களுக்கு தெரியாது ஜெயச்சந்திரன், நான் இன்னைக்கு தற்பெருமையா பேசிக்கிறது இல்லை. நான் ஐயா வளர்த்த பிள்ளை தான், அதில் மாற்றுக்கிறதுக்கு. அதே ஐயா அவர்கள் எனக்கு ஒரு கட்டளை இட்டார், தொலைக்காட்சியிலே நீதியின் குரல் நடத்துங்கள் என்று சொன்னார். அந்த தொலைக்காட்சியை வந்து இதுவரையிலே விவாதத்திலே பயணியரா நான் பண்ணி காமிச்சேன். பிரச்சனைகள், விவாதங்கள், தீர்வுகள் என்று சொல்லி ஒரு பிரச்சனையை பண்ணேன். அதன் மூலமாக ஐயா எவ்வளவு பிரச்சனைகளை, டைட்டானியம் டை ஆக்சைடு தொழிற்சாலையிலே மக்கள் நிலம் எடுக்கிற பொழுது அதை தடுத்து நிறுத்த சொன்னார் ஐயா. தடுத்து நிறுத்தணும். இன்னைக்கு மீனம்பாக்கம் விரிவாக்க பகுதி இருக்கு பாத்தீங்களா, இன்னைக்கு அந்த இடத்துல பல்லாவரம், கவுல் பஜாரு, பொழிச்சலூர் எல்லாமே போயிருக்கோம். இன்னைக்கு நாங்க நடத்தின போராட்டத்திலையும் அன்னைக்கு நடத்தின விவாதத்திலையும் அன்னைக்கு தடுத்து நிறுத்தப்பட்டது. அதுக்கு மக்கள் பாராட்டெல்லாம் வச்சாங்க. ஐயா சொன்னதை நாங்கள் செய்தோம். அது மாதிரி ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளை தீர்த்து வச்சு சொல்ல, நீங்க நம்பினா நம்புங்க, 3 லட்சம் பேருக்கு அரசு வேலை வாய்ப்புகளை வெறும் தொலைக்காட்சியை வைத்து மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி ஆசிரியர் நியமனம், காவல்துறை நியமனம், காலி பணியிடங்கள் நியமனம், பத்திரப்பதிவு துறையில் இருக்கக்கூடிய நியமனங்களை எல்லாம் இதுவரையிலே 30 ஆண்டுகளுக்கு மேலாக 3 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். அரசு ஆளுங்கட்சி கூட செய்யல, தொலைக்காட்சியில நிர்பந்தம் பண்ணி அப்படிப்பட்ட ஒரு சூழலை செய்ய வச்சது பாட்டாளி மக்கள் கட்சி தான். நீதியின் குரல் மூலமா அதை செஞ்சுது. இப்படி ஒவ்வொரு வியூகத்தை பார்த்து பார்த்து செஞ்ச அந்த ஐயா எங்கே? இப்படிலாம் எங்களை எல்லாம் இன்றைக்கு குரும் செய்து எங்களை வளர்த்து விட்டு இப்படி ஒரு ஆளுமைகளை வைத்துக் கொண்டு இப்ப வந்து வெறும் அட்டைக்கத்தி வீரர்களை பக்கத்திலே வைத்துக் கொண்டு என்ன செய்ய போகிறார் அவர்?
இவங்களை தானே சார் நீங்களும் ஒரு காலத்துல தியாக செம்பல்னா சொல்லி பேசியிருக்கீங்க.
ஏங்க, எல்லாருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டியதுதான். இன்னைக்கு நம்ம அதை தான் சொல்றோம். ஏன்னா அதை அதை சொல்லி கொடுத்தவர் எங்களுக்கு ஐயா தான். அவர் வந்து பதவிகளை அனுபவித்தார், பதவிகளை வைத்தார். நீங்க சொல்றதுலேயே பார்த்தீங்கன்னா பதவிகளை அனுபவித்தார், தலைவர் பதவி வைத்திருந்தார், சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்தார். நாங்க என்னத்தை வச்சிருந்தோம்? அன்புமணி ஒரு முறை நீக்கினார்னா என்ன 3 முறை நீக்கியிருக்காரு. இது மாதிரி எத்தனையோ பேர் நீக்கப்பட்டிருக்காங்க, திரும்பி வந்திருக்கோம், நீக்கப்பட்டிருக்காங்க, திரும்பி வந்திருக்கிறோம். எதுக்கு வந்திருக்கிறோம்? ஏதாவது எதிர்பார்த்தா வந்துட்டு இருக்கிறோம். அவர் கூட சுற்றி இருக்கிறவர்களெல்லாம் இன்றைக்கு கையிலே வந்து பல கோடிகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கொள்கைகளை தாங்கி இருக்கக்கூடியவர்கள், வேலை செய்ய தயாராக இருக்கிறவர்கள் anbumani ramadoss பக்கம் இருக்கிறார்கள்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, anbumani ramadoss அவர்கள் மத்திய அமைச்சராக்கப்பட்டதும் அரசியல் கட்சிக்குள் கொண்டு வரப்பட்டதுமே அன்னைக்கு GK மணி, குரு போன்ற பாமக தலைவர்கள் வற்புறுத்தலால தான் டாக்டர் ராமதாஸ் கொண்டு வந்தாரு.
இல்லை இல்லை, அன்புமணி குரு போன்றவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குருவை வந்து சிறையிலே அடைக்கப்பட்ட பொழுது பல முறை இன்றைக்கு அவரை வெளியே எடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கியவரே anbumani ramadoss. அது மாத்திரமல்ல, நான் ஆரம்பத்திலே இருந்து சொல்லுகிறேன், பல பேருக்கு தெரியாத உண்மையை சொல்லுகிறேன். கடந்த 30 ஆண்டுகளாக ஐயா அவர்கள் கட்சி நடத்தினாரான்னு கேட்டால் anbumani ramadoss அவர்கள், அவருடைய நோக்கம், அவருடைய லட்சியம்தான் கட்சி வழி நடத்தியவர் anbumani ramadoss தான்.
30 வருஷமாவா?
30 ஆண்டுகளாக, கடந்த 30 ஆண்டுகளாக, விவரம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், 30 ஆண்டுகளாக கட்சியை வழி நடத்தியவர், நடத்தி கொண்டிருக்கிறவர், கூட்டணி பேசியவர், செயல் திட்டம் வகுத்தவர், அதே நேரத்திலே வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வேட்பாளர்களை அறிவித்தவர் என்று சொன்னால் anbumani ramadoss தான். அது அப்போ ஐயாவுடைய ஒப்புதல் எளிதாக கிடைத்தது.
அப்ப ஐயாவுடைய ஒப்புதல் எளிதாக கிடைத்தது. நீ பார்த்துக்கொள், அன்புமணி அவர்களுக்கு எல்லாம் தெரியும், அவர் பார்த்துக் கொள்வார் என்கிற தகவலை சொன்னவர் மருத்துவர் ஐயா தான். ஆக என்றைக்கு சொல்லுகிறேன், தமிழ் சமுதாய மக்களுக்கு சொல்லுகிறேன், சமுதாய மக்களுக்கு சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி 25 ஆண்டுகளுக்கு 30 ஆண்டுகளாக கட்சியை நடத்தியவர். ஏன்னு சொன்னால் ஐயா அவர்கள் பல முறை பல கூட்டங்களிலே, வண்டலூர் கூட்டங்களிலே இவர்தான் மிகப்பெரிய ஆளுமை, இவர்தான் வழிகாட்டுவார், இவர்தான் அடுத்த தலைமை பாட்டாளி என்று அவரே சொல்லிவிட்ட காரணத்தினாலே எல்லோரும் அவர் பின்னால் சென்று விட்டார்கள். இன்றும் அவர் பின்னாடி தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களை திரும்பி வாருங்கள் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அழைத்தார்கள் என்று சொன்னால் எப்படி வருவார்கள்? எப்படி வருவார்கள்? ஏறக்குறைய ஒரு அந்த எல்லைக்கு சென்று விட்டார்கள், ஒட்டுமொத்தமாக சென்று விட்டார்கள். ஆனால் இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவருடைய கடுமையான உழைப்பை எங்களால் விட்டுக் கொடுக்க முடியவில்லை. அவர்தான் வழி தெய்வமாக வைத்து எங்களுடைய தத்துவ தலகர்த்தா, பிரதான முக்கிய தத்துவ தலகர்த்தா மருத்துவர் ஐயா தான். இன்னைக்கு கார்ல் மார்க்ஸ் இருக்கலாம், பெரியார் இருக்கலாம், அம்பேத்கர் இருக்கலாம், அவரெல்லாம் தத்துவ வழிகாட்டிகள். ஆனால் இந்த இயக்கத்தினுடைய கொள்கை, செயல்பாடு, போராட்டம், எதிர்காலம், சமூக நீதி பிரச்சனைகளை எல்லாம் இன்றைக்கு எடுத்துக்காட்டி உழைத்து இந்த அளவிற்கு ஆளாக்கிய வைத்தவர் அவர்தான். தான் உருவாக்கியதை தானே கலைக்க முயற்சிக்க கூடாது என்பதுதான் அன்புமணியினுடைய வாதமாக இருக்கிறது.
தேர்தல் அப்ப தனித்துனாலும் சந்திக்க தயாரா இருக்கீங்களா? ராமதாஸ் இல்லாம ஒரு தேர்தலை சந்திச்சிட முடியுமா?
பல முறை பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து தான் நின்றிருக்கிறது.
இல்ல ராமதாஸ் இல்லாமல் தேர்தலை சந்திச்சிட முடியுமான்னு கேட்கிறேன் உங்கள்கிட்ட.
அதாவது முடிவுகள் எடுக்கிற பொழுது அவர் இல்லாமல் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அதாவது வந்து நீரடித்து நீர் விலகுவது இல்லை, நீரடித்து நீர் விலகுவது இல்லை என்பது போன்ற ஒரு சூழல் தான் இருக்கிறது. அதான் சொல்றேனே, யாரோ என்னவோ சொல்லி கொண்டிருக்கிறார்களே தவிர இன்னைக்கு சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. இன்னைக்கு காலையில் எழுந்தா நீங்க ஒரு 20 பத்திரிகை படிக்கிறீங்க, நான் ஒரு 20 பத்திரிகை படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் நாமெல்லாம். ஏன்னா அதெல்லாம் படிச்சாதான் சமுதாயத்தை பற்றி தெரியும். ஆனால் இன்றைய சூழல்களை பல பேர் சொல்றது கிடையாது யாருக்குமே. இன்றைக்கு கட்சியினுடைய நிர்வாகிகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ஐயா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேற வேலையே கிடையாது. அவர்கள் போய் பத்திரிகை படிக்கிறாங்களா, சமூக பிரச்சனையை பத்தி பேசுறாங்களா? எப்படிப்பட்ட ஐயா, தினந்தோறும் போராடி கொண்டிருக்கிற ஐயா, தினந்தோறும் பொதுக்கூட்டங்களிலே பேசிக் கொண்டிருக்கிற ஐயா, மக்கள் பிரச்சனைகளை பற்றி, அதை தீர்வு காண வேண்டிய பிரச்சனையை பற்றி அவர் மூலமா வரக்கூடிய அறிக்கைகள்லாம் அப்படியே வந்து குறிதவராத அம்புகளாக இருக்கும். அப்பேற்பட்ட அறிக்கைகளை விடக்கூடிய மருத்துவர் ஐயா எங்க போச்சு இப்ப இந்த அம்புலாம்? எங்க போச்சு அந்த போராட்டங்கள்? எங்க போச்சு இப்போ இந்த அந்த அந்த அம்பை எடுத்து அன்புமணி மேலே சொருவிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்னு கேட்கிறேன். அப்ப யார் இந்த இயக்கத்தையும் இந்த சமுதாயத்தை வழிநடத்த போகிறார்கள்? காற்றை வேட்டையாடி களைத்து போனவர்களாக மாறி விடுவார்கள். ஐயாவுக்கு தெரியும் உடல்நலம் நல்லா இருக்குதுன்னு நீங்க சொன்னாலும் கூட அப்பப்போ நீங்க வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பத்தி பேசுறாரு அவரை வந்து பக்கத்துல இருக்கிறவங்க யாரும் இது பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஐயாவை பார்க்க வர்றதா பெரிய விஷயம். ஐயாவை எல்லாரும் பார்ப்பாங்க. அதுதான் நான் ஏற்கனவே ஆரம்பத்துல சொன்னேனே, நரேந்திர மோடியே அவரை பார்த்தா ஓடி ஓடி கட்டி பிடிச்சிக்கிறாரு. இங்க மாநில அரசியல் இருக்கிறவங்களை என்ன, அவரே ஏற்கனவே கேட்டவர் தானே, நான் வந்து உன்னை பார்க்கணுமா அப்படின்னு சொன்னாரு. இப்போ வந்து அவர் பார்த்துட்டாரு,
ஆனா முதலமைச்சரே வந்து தேடி வந்து பார்த்தாரு.
நான் வந்து உன்னை பார்க்கணுமான்னு கேட்டாரு, வந்து பார்த்துட்டாரு. எங்களுக்கு மகிழ்ச்சி தான். 86 பேர் என்ன ஐயா சொன்னார்னா இன்னைக்கு வந்து அவரை வந்து பார்க்கறதுக்கு 8 லட்சம் பேர்.
ஏன் அன்புமணி சொன்னார்னா அது வந்து ஐயாவை பாதுகாக்க வேண்டும். ஐயா வந்து எங்களுடைய சொத்து மட்டுமல்ல, எங்கள் உயிர் மட்டுமல்ல, எங்கள் குலதெய்வம் என்பதை எல்லோரும் மறுக்க முடியாது. அதை வந்து மாற்று கருத்தே இல்லைங்க. இதை நாங்கள் எதை மாற்றி சொல்றோமா? அவர் புகழுக்கு ஏதாவது களங்கம் விளைவிக்கிற மாதிரி என்னைக்காவது anbumani ramadoss பேசியிருப்பாரா?
பாமக கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு பாலு யாருன்னு கேட்கறாங்க.
இல்ல, பாலு தெரிஞ்சோ தெரியாமலே அந்த பாலு தான் பக்கத்துல வைத்து கொண்டு ஐயா அவர்கள் சில காலம் அரசியல் நடத்தினார். பாலு யாரு பாலு யாருன்னு இப்போ வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே பாலு குரு வந்து சிறையில் இருக்கும்பொழுது இதே பாலு தான் போயிட்டு அவருக்காக வாதாடி போராடி சிறைச்சாலை சென்று ஐயாவினுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் டெல்லியெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தார். கட்சிக்கு சிக்கல் ஏற்படும் பொழுது, பிரச்சனைகள் ஏற்படுகிற பொழுது அதே பாலு தான். அதே பாலுவை பல முறை பாராட்டி பேசியவர் மருத்துவர் ஐயா தான். அதே நேரத்தில் நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய சாராய கடைகளை மூட வேண்டும் என்ற உத்தரவை பெற்றுவா என்று சொல்லி பாலுவுக்கு கட்டளையிட்டவர் மருத்துவர் ஐயா தான். அவர் தான் போய் வந்து அந்த உத்தரவை பெற்று வந்தார்.
வேற கட்சியிலேருந்து வந்தவர்னு சொல்றாரு அருள்.
அதெல்லாம் உண்மைதான். கட்சி வேற கட்சியிலிருந்து வந்தவங்க தான். இன்னைக்கு எல்லாரும் ஒவ்வொரு கட்சியிலிருந்து வந்தவங்க தான். குருவே திமுகவில் வட்ட செயலாளராக இருந்தவர் தான். ஜி.கே. மணி எந்த கட்சியில் இருந்தவர் கேளு. அருள் மாதிரி யாருங்கெல்லாம் என்ன அருள்லாம் இங்கே வந்து குழந்தைங்களாம் உள்ள வந்ததுங்க. அதுங்கெல்லாம் வேற கட்சி போறதுக்கு வர வாய்ப்பு இல்லை. வேற கட்சியில் இது மாதிரி ஆட்களை சேர்த்து கூட மாட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு அரசியல் சூழல்ல பொறுத்த வரையிலையும் பல பேரை அடையாளம் காட்டி வளர்த்தெடுத்திருக்கிறவர். இன்னைக்கு வந்து அன்புமணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆளுமைகளையும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தம்பிமார்களையும் பார்த்தீங்கன்னா அவங்களாம் வீறு கொண்டு எழுந்துருவான். அந்த அளவுக்கு அதான் இன்னைக்கு மாதிரி anbumani ramadoss அவர்கள் அமைதி காக்கிறார், மௌனம் காக்கிறார் என்று சொன்னால் யாரை எதிர்த்து யாரை போராடுவது? யாரை எதிர்த்து யார் போராடுவது? ரத்தம், அதை தான் சொல்வேன். நாங்கள் வெற்றி பெற்றாலும் அதை கொண்டாட முடியாத நிலையில் இருக்கிறோம். ஐயா அவர்கள் அந்த நிலை எந்த நிலையிலிருந்து நாங்கள் தாழ்ந்து அதையும் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியாத நிலை. இது நிர்பந்தம், கடினம், கஷ்டம். இதைத்தான் வந்து பாலு தெரிவிக்கிறார். ஒரு உத்தரவு ஏதாவது பெற்றுக்கொண்டு வந்தார் என்று சொன்னால், ஒரு தேர்தல் ஆணையம் சொன்னது எங்களுக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, கட்சி எங்களுடையது அப்படின்னு சொன்னா இது நமக்கே சொல்வதற்கு வெட்கமாக இல்லை. நாம் ஒன்றுபட்டு நிற்கிறோம். ஒன்றுபட்டு தான் போராட வேண்டும், ஒன்றுபட்டு தான் களம் காண வேண்டும். இதுதான் காலத்தினுடைய கட்டாயம். ஒருவேளை நாளைக்கு தப்பி தவறி ஜி.கே. மணிக்கோ அருளுக்கோ இடம் கொடுத்தார்கள் என்று சொன்னால் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து உழைத்துத்தான் தீர வேண்டும். ஆனால் அப்ப இப்போ இவர்கள் பேசுகிற பேச்சு எதிர்காலத்திலே அவர்களுக்கு இந்த பாட்டாளி மக்களுக்கு இடம் கொடுத்து மீண்டும் சீட்டு கொடுத்து மீண்டும் சட்டப்பேரவைக்கு வர சட்டமன்றத்திலே அவர்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்று சொல்லுகிற இந்த நிலைமை அன்புமணி அவர்கள் தரப்பிலே மீண்டும் அவர்களுக்கு இடம் கொடுத்து அந்த இடத்துல வர வைப்பார்களா என்று எனக்கு தோன்றவில்லை.
நன்றி சார்.
மகிழ்ச்சி.